வணக்கம். ஆஹ் என் பேர் பரஞ்சோதி_பாண்டியன். ஆஹ் பதினைந்து ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் துறையில் தமிழகம் முழுவதும் சுற்றி வருகின்ற நபர். ஆஹ் என்னுடைய அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஆஹ் இன்று நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் என்னன்னா, UDR அப்படின்னா என்ன, சிஎல்ஆர் அப்படின்னா என்ன. இந்த ரெண்டு UDR அண்ட் சிஎல்ஆர் இது ரெண்டும் வந்து ரெவென்யூ ரெக்கார்டில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நீங்க புரோக்கர் கையில, ரியல் எஸ்டேட் புரோக்கர் கையில கேட்கலாம், நில உரிமையாளர்கிட்ட கேட்கலாம். நீங்க நாளைக்கு இடம் வாங்க போகும்போதோ அல்லது இடம் விற்க போகும்போதோ அல்லது ஆவணங்களை சரி செய்ய போகும்போதோ உங்களுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். அதை நீங்க புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். UDR அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை தமிழகத்தில் இருக்கிற கிராமணத்த இடங்களை தவிர்த்து, நல்லா கவனிக்கணும், தா- கிராமணத்த இடங்களை தவிர்த்து, மாநகராட்சி நகராட்சி இடங்களை தவிர்த்து மீதி இருக்கிற இடங்கள் ச- கிராம ச இடங்களில் எல்லாம் எடுத்து சர்வே செய்து ஆஹ், அப்பப்போ அந்த டைம்ல யார் பேர்ல என்ன அந்த பே- இடத்தோட உரிமையாளர் இருக்காங்களோ அவர்கள் எல்லாத்தையும் கணினிக்கு மாற்றினாங்க. அதாவது அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரி அப்படின்றதான் UDR. அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரி என்பதுதான் UDR. அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து கம்ப்யூட்டர் பட்டா, கணினி பட்டா என்று சொல்றோம், UDR பட்டான்னு சொல்றோம். அதாவது இன்னைக்கும் யூடிஆர்ல எழுதி இருக்கும். அதாவது அண்ணன் பேரு, தம்பி எல்லாருக்கும் உரிமை இருந்திருக்கும், அண்ணன் பேர் மட்டும் இன்னைக்கும் ஏறி இருக்கும். ஆக யூடிஆர்ல தப்பா ஏறிடுச்சு அப்படின்ட்டு சொல்ற வார்த்தைகள் வச கேட்டிருப்பீங்க நீங்க. எல்லா ரெக்கார்டுகளும் யூடிஆர்ல தவறா ஏறினது இருக்கு, பிழையா ஏறினது இருக்கு. ஆக UDR அப்படின்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் தமிழ்நாடு அரசு கிராமணத்தம் அல்லாத ஆஹ், நகர இடங்கள் அல்லாத இடங்களை சர்வே செய்து அப்பொழுது யார் நில உரிமையாளர்கள் இருக்கார்களோ அவர்களின் பெயரை அதில் ஏற்றியது. அதுதான். இப்போ அதுலேயும் பிழைகள் தவறுகள் இருக்கும் பட்சத்துல அதை மாவட்ட ஆட்சியரிடம் அல்லது வட்டா கோட்டாட்சியரிடம் நாம் மனு கொடுத்து அதனை திருத்திக் கொள்ளலாம். அவர்கள் ஆய்வு செய்து அந்த யூடிஆரை திருத்துவார்கள். இதுதான் UDR. சிஎல்ஆர் காப்பி என்பது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல, நல்லா கவனிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் ஆஹ், இருக்கிற கலெக்டர் ஆபீஸ்ல நில நிர்வாக லேண்ட் நிர்வாக பிரிவுல computerisation computerisation of land records அப்படின்ற பிரிவை ஒன்று உருவாக்கி அந்தந்த மாவட்டத்துல எல்லா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கம்ப்யூட்டர்ல ஏத்துனாங்க. அது பாத்தீங்கன்னா சிஎல்ஆர் காப்பின்னு பேரு. இன்னைக்கு ஒரு சர்வே நம்பர் இருக்குன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல யார் பேர்ல இருந்துச்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இருந்து இது தற்போது வரை யாருடைய பேரெல்லாம் அந்த உரிமை, நில உரிமை மாற்றம் அடைந்து வருகிறது என்பதனை எடுத்து தருகின்ற ரெக்கார்டுக்கு பேர் தான் வந்து சிஎல்ஆர் ரெக்கார்டு, அதாவது கம்ப்யூட்டரைசேஷன் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு பேரு. இது அந்தந்த மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கு. ஒன்று UDR ஒன்று சிஎல்ஆர். ஏதாவது நில பிரச்சனைகள் வரும் பொழுது ஆஹ், ம- உரிமை சார்ந்த பிரச்சனைகள் வரும் பொழுது நிச்சயமாக நாம் சிஎல்ஆர் காப்பியை வெரிஃபை பண்ண வேண்டியது நமக்கு உ- உபயோகமாக இருக்கும். ஆக இதுதான் இந்த சிஎல்ஆர் மற்றும் UDR என்பதோட ஆஹ், ஆவணத்தோடைய விவரங்கள். இது போல ஆஹ், தமிழகம் முழுவதும் தாங்களுக்கு ஏதாவது நிலங்களில் பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது சரி செய்யப்பட வேண்டியது இருந்தாலோ அதற்கு உங்கள் இடங்களை இலவசமாகவே நேரில் சென்று பார்த்து உங்கள் ஆவணங்களை ப- பரிசோதனை செய்து இலவச கண் ஆலோசனைகளை நாங்கள் வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது W W W dot PRAPTHAM realtors dot com என்ற வெப்சைட்டை ஆஹ், தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகிறோம். நன்றி வணக்கம்.